கோவை மகிழ்வி அறக்கட்டளை மற்றும் மாவட்ட நூலகம் இணைந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஊன்றுகோல் நடைப்பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இதன் மூலம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் யாரையாவது ஒருவரை சார்ந்துதான் வாழ வேண்டிய சூழல் தவிர்க்கப்படும். இந்த ஊன்றுகோல் அவர்கள் கையில் இருக்கும்போது அவர்களுக்கு தனக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள உதவும். தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு செல்வதற்கு இந்த ஊன்றுகோல் நல்ல நண்பனாக, தோள் கொடுக்கும் ஒரு தோழனாக உதவும்.
ஸோ இங்கே விஷுவல் இம்பேர்டு பீப்புளுக்கு எப்படி கெயின் யூஸ் பண்ணி வாக் பண்ணணும், அதாவது நான் கையில் வச்சிருக்க இந்த ஸ்டிக்கு பேர் தான் கெயின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து ஒரு விஷுவல் இம்பேர்டு யூஸ் பண்ணி எப்படி வாக் பண்ணணுன்றது தான் இந்த ட்ரைனிங்கோட ப்ரோக்ராம். ஸோ இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மகிழ்வி ஃபவுண்டேஷனோட founder Mister Adarsh and district central library officer and Rajendran sir. So அவங்க ரெண்டு பேருக்கும் first of all thank you so much. So இதில் வந்து நாங்கள் விஷுவல் இம்பேர்டுக்கு இது மூணாவது வாரமாக இந்த ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு இன்டர்னலாக ஒரு வீட்டில் இல்லை ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே எப்படி அவங்க திங்ஸ் எல்லாம் ஃபைண்ட் பண்ணி எடுக்கணும், அந்த மாதிரியான ட்ரைனிங் ஃபஸ்ட் வீக் கொடுத்தோம். அப்புறம் செகண்ட் வீக்காக வந்து ஒரு பார்க்குக்குள்ளே, இந்த பின்னாடி இருக்க பார்க்கில் தான் அவங்கள வாக் பண்ணி கூட்டிகிட்டு போனோம். ஸோ இந்த பார்க்கில் அவங்க எப்படி ஒரு இடத்துல வாக் பண்ணணும், ஒரு பப்ளிக் பிளேஸில் எப்படி நடக்கணும், கெயின் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்தோம். இது மூணாவது வாரமாக இந்த வாரம் ரோடில் எப்படி வாக் பண்ணணும், ரோட் சைடில் எப்படி வாக் பண்ணணும், ரோடு எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான டெக்னிக் சொல்லித்தரோம். ஸோ இதோட தொடர்ச்சியாக அவங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எப்படி ட்ரெயின் அப்சர்வ் பண்ணணும், பஸ்ஸில் எப்படி ட்ராவல் பண்ணணும். ஸோ மொபைல் ஆப்ஸ் நிறையா நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா நம்ம ட்ராவல் டிரான்ஸ்போர்ட்டுக்காக. ஸோ அதோட ஆப்ஸ் எல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நம்ம புக் பண்ணி அந்த பர்டிகுலர் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ணணுன்ற எல்லா ட்ரைனிங்குமே இந்த ஒரு ட்ரைனிங்காக நாங்கள் ப்ரொவைட் பண்ண இருக்கோம். ஸோ இதோட ப்ரீவியஸாக நாங்கள் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பர்சன் வித் விஷுவல் இம்பேர்டுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ நாங்கள் இந்த ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஊன்றுகோலின் சத்தம் எந்த அளவிற்கு வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். மண்ணில் தட்டுகின்ற போது ஒரு சத்தம், சாதாரண தரையில் தட்டும் போது ஒரு சத்தம், தார் சாலையில் தட்டும் போது ஒரு சத்தம் வரும். இந்த மூன்று சத்தங்களுக்கான வித்தியாசங்கள் குறித்தும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு களப்பயிற்சி அளிக்கப்படுகிறது.
இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு தனியாக போயிட்டு வர்றதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும்.
நவீன கருவிகள் எவ்வளவு வந்தாலும் அது அவ்வளவு துல்லியமாக இல்லை. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளான எங்களை உணர்ந்து உருவாக்கிய வகையில் ஊன்றுகோல் உதவுவதாக கூறினர்.
ட்ரைனிங்கோட அவசியம் என்னன்னா, இப்போ நாளைக்கு ஒருத்தங்களுக்கு எப்போவுமே விஷுவல் இம்பேர்ட் அப்படின்னா ஒருத்தவங்க டிபெண்டடாகவே இருப்பாங்க. ஒன்று அவங்க பேரண்ட்டு இல்லைனா ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் போகணும் வரணும்னாலும் கண்டிப்பாக யாரோட துணை இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கெயின் அவங்க யூஸ் பண்ணுறதால நம்ம ரோட்டில் நடக்கும்போது ஒவ்வொரு இடத்தையும் தட்டும்போது ஒவ்வொரு சவுண்ட் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். ஸோ நான் இப்போ ரோட்டில் டேப் பண்ணுறேன் அப்படின்னா அங்கே ஒரு மாதிரி சவுண்ட் கேட்கும், மண் ரோட்டில் தட்டுறேன்னா அங்கே ஒரு மாதிரி சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்த வழியில் நடக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இது வந்து முன்னாடி ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா நம்ம இதை நம்ம உணர்ந்துக்கிட்டு அதுக்கு முன்னாடியே நம்ம நின்றுட்டு நம்ம அந்த பர்டிகுலர் ஒரு விஷயத்தை இடிக்காமல் நம்மளை பாதுகாக்கவும் முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஆஃபீஸில் நம்ம நடக்கிறோம், ஒரு ஆஃபீஸில் நம்ம போகிறோம் வரோம்னா எல்லாத்த டைமே வந்து ஒருத்தவங்ககிட்ட ஹெல்ப் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து அங்கே வந்து இந்த மாதிரி சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ட்ராகிங் மெத்தட்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான மெத்தடும் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்ணும்போதும் கூட சரி, நம்ம யாரையும் வந்து அவங்களோட ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம ஒர்க்கை நம்மளே பண்ணிக்கிறதுக்காக இந்த கெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கான ட்ரைனிங் தான் இப்போ நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.